மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்குவதாக கூறி அலைக்கழித்த அரசு அதிகாரிகளை மக்கள் கேள்வி கேட்டு விளாசியுள்ளனர். மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையை சுற்றியுள்ள நான்கு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையாக ஆறாயிரம் ரூபாயினை வழங்குவதாக தமிழக அரசு அறிவித்திருந்தது. இதனால் நேற்று முதல் பல இடங்களில் இதற்கான டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களின் வீடுகளுக்கே சென்று டோக்கன்களை அளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருந்தது. சில இடங்களில் ரேஷன் கடை ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட தெருக்களுக்கு சென்று ஒரு இடத்தில் அமர்ந்து டோக்கன்களை விநியோகித்திருந்தனர். அனைத்து இடங்களிலும் நீண்ட வரிசையில் காத்திருந்த பலர் பட்டியலில் தங்கள் பெயர் இடம்பெறாததை அறிந்து கடைக்காரர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீஸ் பாதுகாப்புடன் டோக்கன் கொடுக்கும் நிலை ஏற்பட்டிருந்தது. பெருங்குளத்தூர் பகுதியில் டோக்கன் கிடைக்காத குடும்ப அட்டைதாரர்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுபற்றி பாதிக்கப்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் கூறுகையில், அரசு தரப்பில் பயனாளிகளின் பட்டியல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் கடைக்காரர்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு சென்று டோக்கன்களை வழங்குவதுதான் எளிதாக இருக்கும். அதை விடுத்து கடையில் வைத்து கொடுப்பதால் எல்லோரும் டோக்கன் வாங்க வருகின்றனர். பட்டியலில் பெயர் இல்லாதவர்களை திருப்பி அனுப்பினால் அவர்கள் கோபப்படுகின்றனர் என்பதை கடைக்காரர்கள் உணரவில்லை என்றும் பட்டியலை இணையதளத்தில் வெளியிட வேண்டும். நீண்ட வரிசையில் கால் கடுக்க பல மணி நேரம் நின்ற பிறகு பட்டியலில் பெயர் இல்லை என கூறுவது வெள்ள பாதிப்பை விட கடுமையான வலியினை ஏற்படுத்துவதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.